ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கிருஷ்ண பக்தையான கர்மாபாயுடைய கதை. இவர் வந்து ராஜஸ்தானில் கால்வா என்ற ஒரு சிறு கிராமத்தில், இவருடைய தகப்பனார் பெயர் ஜீவன் டுடே. அவர் அப்பா அம்மா இவங்க மூணு பேரும் வாழ்ந்து வந்தாங்க. இவங்க மூணு பேருமே சிறந்த கிருஷ்ண பக்தர்கள். இவங்க வந்து ஒரு தடவை புனித யாத்திரைக்கு போக தயாரானாங்க, அம்மாவும் அப்பாவும். அப்போது கர்மாபாயை கூப்பிட்டுட்டு, நாங்கள் ரெண்டு பேரும் புனித யாத்திரை போகிறோம், அதனால் வீட்டை பார்த்துக்கோ, அதே மாதிரி நம்ம கிருஷ்ணருக்கு தினமுமே நெய்வேத்தியம் வச்சுட்டு அப்புறமா நீ சாப்பிடு அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்பான்னு சொன்னாங்க கர்மாபாய். கர்மாபாய் அவங்க போனதுக்கப்புறம் காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு தனக்கு தெரிந்த மாதிரி ஒரு கிச்சடி பண்ணி தட்டில் வச்சு அதை எடுத்துகிட்டு வந்து கிருஷ்ணரோட விக்கிரகத்துக்கு முன்னாடி வச்சாங்க. கிருஷ்ணா சாப்பிட்டுக்கோ கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு வேற வேலை பார்க்க போயிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழித்து வந்து பார்த்தா அந்த தட்டில் அப்படியே இருந்துச்சு கிச்சடி. சாப்பிடவே இல்லை கிருஷ்ணர். அப்போ வந்து, கிருஷ்ணா என்ன நீ ஒன்றுமே சாப்பிடலை, ஏன் சாப்பிடலை, நான் செஞ்சது ஏதாவது சரியில்லையா, உனக்கு பிடிக்கலையா, அதனால தான் சாப்பிடலையான்னு கேட்டாங்க. ரொம்ப வெகுளித்தனமாக கேட்டாங்க. இந்த வெகுளித்தனத்தை பார்த்து கிருஷ்ணர் வந்து ஒரு அசரீரி ரூபத்தில், கர்மா நீ திரையே போடலையே, அதனால தான் நான் சாப்பிடலை அப்படின்னாங்க. அச்சோ நான் மறந்தே போயிட்டேன்னு சொல்லிட்டு கர்மாபாய் ஒரு துணி எடுத்துகிட்டு வந்து திரை மாதிரி போட்டு விட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துக்குள்ள அந்த தட்டு காலியாக இருந்துச்சு. ஓ கர்ம கிருஷ்ணன் சாப்பிட்டுட்டாரு, அப்போ இனி நான் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு கர்மாபாய் சாப்பிட ஆரம்பித்தாங்க. இது அப்படியே தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்துச்சு தினமும். அவங்க அம்மா அப்பா வந்தாச்சு புனித யாத்திரையிலேருந்து. தினமும் இந்த கர்மாபாய் வைக்கிற பிரசாதத்தை கிருஷ்ணர் சாப்பிட்றது இவங்களும் அது பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. தன்னுடைய மகளுடைய வார்த்தைக்கு இணங்கி அவர் கிருஷ்ணர் சாப்பிட்றாரேன்னு சொல்லிட்டு இப்படியே நடந்துட்டு இருந்தது. கர்மாபாய்க்கு கல்யாணம் நடந்துச்சு. கல்யாணம் ஆன கொஞ்ச நாள்லையே அந்த கர்மாபாய் விதவை ஆயிடுறாங்க. இவங்க வளர்ந்து வளர அவங்க அம்மாவுக்கும் வயசு ஆயிடுச்சு. அம்மா அப்பா இருந்தரும் இறந்துடுறாங்க. கர்மாபாய்க்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. யாரும் இல்லாத மாதிரி தோணல. கிருஷ்ணரை மாத்திரம் கையில் எடுத்துட்டு அந்த எடுத்துட்டு ஒவ்வொரு ஊராக புனித யாத்திரை போக ஆரம்பித்தாங்க. கிருஷ்ணர் இருக்கிற பூரி ஜெகநாத், ஒடிசாவில் இருக்கிற பூரி ஜெகநாத் கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம் கர்மாபாய்க்கு அந்த இடத்துல இருந்து எங்கேயும் போகணுன்னே மனசுக்கு தோணலை. அப்போ அங்கேயே தங்கிட்டாங்க. அங்கே தங்கினதுக்கப்புறம் அதே மாதிரி நெய்வேத்தியம் வைக்கிறதும் செய்கிறதும் இது நடந்துக்கிட்டே இருந்துச்சு. கொஞ்சம் வயசானதுனால கர்மாபாய் வந்து இப்பெல்லாம் பாத்திரத்தில் அப்படியே கிச்சடியை செஞ்சு எடுத்துகிட்டு வந்து ஜெகநாதா வந்து சாப்பிட்டுக்கோப்பா, இவ்வளோதான் என்னால் முடியுது அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. ஜெகநாதா கோயில் இருக்கிற திசையை பார்த்து ஜெகநாதா வந்து சாப்பிடுப்பா அப்படின்னு சொன்னாங்களா. இது கேட்டுட்டு ஜெகநாதன் உடனே சிறுவன் ரூபத்தில் கர்மாபாயை பார்க்கறதுக்கு ஒரு கரு கருன்னு ஒரு குழந்தை, சிறிய குழந்தை, பெரிய பெரிய கண்களோடு வந்தான். அந்த குழந்தைய பார்த்து யாருப்பா நீன்னு கேட்டாங்களாம். அம்மா இப்போதானே நீங்கள் ஜெகநாதா வா சாப்பிடலான்னு சொன்னீங்க, அதுக்கு தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிச்சான் அந்த குழந்தை. அதை கேட்டு கர்மாபாய்க்கு கண்ணில் தண்ணி வரல, ஆச்சரியமாகலை. அச்சோ குழந்தை பசியாட வந்திருக்கேன்னு சொல்லிட்டு வாப்பா தட்டில் வச்சு கொடுக்குறேன் சாப்பிடுன்னு சொன்னாங்களா. அன்னைக்குன்னு பார்த்து கர்மாபாய்க்கு மனசில் தோணிச்சான், ஜெகநாதருக்கு நம்ம கையால் ஊட்டி விட்டா எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அது நினச்ச ஜெகநாதர் வந்ததுக்கப்புறம், அம்மா என்னாலெல்லாம் சாப்பிட முடியாது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் வா நான் ஊட்டி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டுனாங்களாம். சாப்பிட்டுட்டு ரொம்ப ருசியாக இருந்துச்சுமா, தினமும் எனக்கு தருவீங்களா அப்படின்னு கேட்டாங்களா அந்த குழந்தை. ஓ வா, அதனால் என்ன செஞ்சு தர்றேனே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. கோயிலில் பெல் சத்தம் கேட்டதுக்கப்புறம் ஜெகநாதர் கிளம்பி போயிட்டாரு. இது இப்படியே நடந்துட்டு இருந்துச்சு. இது நடக்கும்போது ஒரு சாது அந்த வழியில் கிராஸ் பண்ணும்போது இவங்க வீட்டுக்கு முன்னாடி நல்ல லக்ஷ்மி கடாட்சமும் ஐஸ்வர்யமும் நிறைஞ்ச மாதிரி அந்த சாதுக்கு தோணி வீட்டுக்குள்ளே வந்து, நான் இந்த வீட்டில் தங்கட்டுமா கொஞ்ச நாளுன்னு கேட்டாங்களா. ஓ தங்கிக்கோங்க, உங்கள் அளவு நீங்கள் எதிர்பார்க்குற சௌகரியம் கிடைக்காது, இருந்தாலும் உங்களுக்கு பரவாயில்லன்னா தங்கலாம் அப்படின்னு சொன்னாங்களாம். இந்த தங்கிட்டு இருக்கும்போது மறுநாள் காலையில் கர்மாபாய் எந்திரிச்சு வேக வேகமாக கிச்சடி செய்ய ஆரம்பித்தாங்களாம். செய்யும்போது குளிக்காமலே செஞ்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு சாது சொன்னாங்களா, நீங்கள் குளிக்காமல் ப பண்ணிகிட்டு இருக்கீங்களே கிச்சடி, குளிச்சுட்டு பண்ணலாமே அப்படின்னு சொன்னாங்க. இல்லை இல்லை, ஜெகநாதன் இப்போ வந்துடுவான், அப்போ வந்தால் பசி தாங்க மாட்டான், சின்ன பையன் இல்லையா, அதனால தான் நான் சீக்கிரம் சீக்கிரம் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னாங்களாம் கர்மாபாய். அதுக்கு அந்த சாது சொன்னாங்களா, ஒரு நாள் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன், இன்னும் சந்தோஷப்படுவார் ஜெகநாதர்னு சொன்னாராம். அதனால் மறுநாள் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா கிச்சடி பண்ண ஆரம்பித்தாங்களா கர்மாபாய். அதுக்குள்ளே ஜெகநாதன் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அம்மா இன்னைக்கு எனக்கு ரொம்ப பசிக்குது, சீக்கிரம் எடுத்துட்டு வாங்க. அப்போ கர்மாபாய் சொன்னாங்களா, அப்படியா குழந்தை, ஒரு நிமிஷம் இருப்பா, நான் குளிச்சுட்டு செஞ்சதுனால டைம் ஆச்சு, நான் உங்ககிட்ட குளிச்சுட்டு செஞ்சு தாங்கன்னு சொன்னேனா? இல்லை இல்லையா, எதுக்கு இவ்வளோ லேட் பண்ணீங்க, எனக்கு கோயிலில் சத்தம் கேட்டால் நான் போகணும் இல்லைங்களா அப்படின்னு சொன்னாங்க.
அப்போது கர்மாபாய் சொன்னாங்களா, இந்த மாதிரி ஒரு சாது வந்திருந்தாங்க, அவங்க தான் சொன்னாங்க குளிச்சுட்டு பண்ணால் இன்னும் ஜெகநாதருக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னாங்க, அதனால தான்ப்பா அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போது அதெல்லாம் கிடையாது, நீங்கள் நீங்கள் தி தினமும் செஞ்சு கொடுக்குற மாதிரி எனக்கு கிச்சடி செஞ்சு தந்தா நான் வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு போவேன் இல்லைங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்போல்லாம் ஜெகநாதர் வந்தால் ஒரு நாள் மடியில் உட்காந்து சாப்பிட்றதும், ஒரு நாள் தோலை கடிச்சு க கெட்டியாக பிடிச்சிட்டு அப்படியே அம்மா ஊட்ட சாப்பிட்றது, அந்த மாதிரி ஒரு குழந்தை மாதிரியே கர்மாபாய்க்கு ஒரு குழந்தை மாதிரியே ஆயிட்டாரு ஜெகநாதர். இப்போது பெ திடீர்னு பெ ரெண்டு வாய் சாப்பிட்றதுக்குள்ள கோயிலில் பெல்லு சத்தம் கேட்டதும் அம்மா எனக்கு போதும் நான் போகணும்னு சொல்லிட்டு அப்படியே ஓடி போயிட்டாராம். அன்னைக்கு அர்ச்சகர் வந்து கோயில் கதவு திறக்கும்போது ஜெகநாதரோட முகத்தில், சட்டையில், கையில் எல்லாம் கிச்சடி இருந்தது பார்த்தாங்களாம். இது என்ன அற்புதம், எப்படி வாயில் கிச்சடி வந்துச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது அசரீரி சவுண்டில் ஒரு சவுண்டு வந்துச்சான். நான் தினமும் கர்மாபாய் வீட்டுக்கு போய் காலையில் கிச்சடி சாப்பிட்டுட்டு வர்றது பழக்கம். இப்போது ஒரு சாது வந்திருக்காங்களா, அவங்க எங்கள் அம்மாவை வந்து குளிச்சுட்டு பண்ணுன்னு சொன்னதுனால லேட் ஆயிடுச்சு, என்னால் சரியாக சாப்பிடவே முடியல, நீங்கள் அந்த சாது கிட்ட ஒன்று போய் சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூசாரியுடைய கனவுல வந்து ஜெகநாதர் சொன்னாராம். அதை கேட்டுட்டு திடீர்னு எழுந்த அந்த பூசாரி என்ன பண்ணாராம், அந்த கர்மாபாய் வீட்டுக்கு போய் பார்த்தாராம். அது நடந்தது உண்மைன்னு தெரிஞ்சது. அப்புறம் சாது கிட்ட போய் இனி அந்த மாதிரி சொல்லாதீங்க, ஜெகநாதர் கோயிலிருந்து வந்து சாப்பிட்றாரு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இந்த சாது கர்மாபாய் கிட்ட என்னை மன்னிச்சிடுங்கம்மா, நீங்கள் எப்பயும் கொடுக்குற மாதிரி கிச்சடி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராம். இதே மாதிரி கண்டினியூ ஆகிட்டே இருந்துச்சாம். ஒரு நாள் கோயில் கதவு திறக்கும்போது ஜெகநாதருடைய கண்களில் மாலை மாலையாக தண்ணி வர ஆரம்பிச்சிட்டு இருந்துச்சாம். அதை பார்த்துட்டு இந்த பூசாரி சொன்னாரா, என்ன எதுக்காக அழுகிறீங்கன்னு எங்களால் புரிஞ்சிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு உடனே அரசர்கிட்ட போய் சொன்னாங்களாம். அரசர் வந்து வேகமாக ஓடி வந்து பார்க்கும்போது கண்ணில் தார தாரையாக தண்ணி கொட்டிட்டு இருந்ததை பார்த்து, நீங்கள் எதனால் அழுகிறீங்கன்றதை புரிஞ்சிக்கிற சக்தி எங்களுக்கு இல்லை, நீங்களே சொன்னாதான் அது புரியும் அப்படின்னு சொல்ல, அப்போ அசரீரி ச சப்தத்தில் வந்து சொன்னாங்களாம், இந்த மாதிரி இன்னைக்கு எங்கள் அம்மா கர்மாபாயி இறந்துட்டாங்க, இனி பாசமாக அரவணைக்கிறதுக்கு எனக்கு ஒரு அம்மா இல்லை, பாசமாக கொடுக்கறதுக்கு கிச்சடி சாப்பிட்றதுக்கும் எனக்கு பாக்கியம் இல்லாமல் போச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஜெகநாதர் அசரீரி ரூபத்தில் சொன்னாங்களாம். அப்போது அந்த அரசர் வந்து கேட்டாராம், சரி, நாங்கள் வேணும்னா அந்த கிச்சடியை இனிமேல் எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி செஞ்சு கொடுக்குறோம், நீங்கள் சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்கும்போது ஓ சரி அப்படின்னு சொன்னாங்களாம். அதில் இருந்து பூரி ஜெகநாதர் கோயிலில் ஐம்பத்தி ஆறு வகையான சப்பன் போக் பலகாரம் கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த கர்மாபாய் கிச்சடி தெய்வத்துக்கு நெய்வேத்தியம் வைக்கிறது இன்னும் வழக்கமாக தான் இருக்குதுங்க. இது கேட்கறதுக்கே நமக்கு அதிசயமாகவும் புல் அரிக்குது இல்லைங்களா? இந்த குழந்தை வந்து இந்த கர்மாபாயோட வெகுளித்தனத்தினால அந்த வந்து சாப்பிட்டுட்டு இருந்த குழந்தை நாளடைவில் கர்மாபாயோட மகனாகவே இருக்கிற மாதிரி பாவித்து அவங்க கூடயே விளையாடி சாப்பிட்ற மாதிரி ஆயிட்டு. அதனால் இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, அவங்க அவங்களோட விருப்பம் என்னவோ அந்த மாதிரி பிரார்த்தனை செய்தால் போதும். இதுக்கு ஒரு ரூல் ரெகுலேஷன் எல்லாம் கிடையாது. நம்ம மனசார ஜெகநாதரை எந்த மாதிரி பிரார்த்திக்கிறோமோ அந்த அனுகிரகம் எல்லாருக்குமே அந்த கிருஷ்ணர் கொடுப்பாருன்றது இந்த கடையில் கதையிலிருந்து நமக்கு புரிஞ்சிச்சு இல்லைங்களா? நன்றி, வணக்கம்.